இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, அன்னைக்கு ஒரு சுட்ட கத்திரிக்காய் வச்சு துவையல் தான் பண்ண போகிறோம். சுட்ட கத்திரிக்காய்னால ஞாபகம் இருக்கும், நம்ம பாட்டி காலத்தில் வந்து அடுப்பில் போட்டு நல்ல கத்திரிக்காயை அடுப்பில் போட்டு நல்லா சுட்டுட்டு நெருப்புலையே சுட்டுட்டு துவையல் அரைப்போம். இன்றைக்கி வந்து நம்ம அந்த மாதிரி நெருப்புலையெல்லாம் போட்டு சுடுற அளவுக்கு நமக்கு இது இல்லை. அதனால இன்றைக்கி வந்து நம்ம கேஸ்லேயே அந்த கத்திரிக்காயை எப்படி சுட்டுட்டு துவையல் அரைக்கலாம் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். கத்திரிக்காய் துவையல் அரைக்கிறதுக்கு வந்து நான் கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நம்ம பெரிய கத்திரிக்காய் கிடைக்கல அப்படின்னு நம்ம நினைக்கி நம்ம ஊர்ல எல்லாம் நல்லா எங்கள் ஊர் திருநெல்வேலி சைட்லலாம் என்ன பண்ணுவாங்க, முள்ளு கத்திரிக்காய் போட்டு துவையல் அரைப்பாங்க. முள்ளு கத்திரிக்காய் வந்து அங்கே அடிக்கடி நிறைய கிடைக்கும். அதனால முள்ளு கத்திரிக்காய் இல்லைன்னா இந்த மாதிரி கத்திரிக்காயில துவையல் அரைப்பாங்க. இந்த கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் இப்போ சீசன் தான், நல்லா மார்க்கெட்டில் நிறையவே கிடைக்குது. நான் அந்த கத்திரிக்காயை பார்த்த உடனே நான் அந்த துவையல் அரைக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கத்திரிக்காயை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு 4-5 கீரல் போட்டுடலாம். நான் கொஞ்சமாக இப்படி நல்லெண்ணெயை எடுத்து நல்லா இப்படி இந்த கத்திரிக்காயில் அப்படியே நல்லா பூசி விட்டுறலாம். நல்லெண்ணெய் தான் எடுத்து பூசுங்க, வேறு கடலெண்ணெய் இந்த மாதிரி இது வேண்டாம். நல்லெண்ணெய் ஊற்றி பூசுனீங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து ஒரு கம்பியில் வச்சுட்டு நம்ம கேஸில் சுட்டுக்க போகிறோம். நான் அந்த மாதிரி வடை கம்பியாக எடுத்திருக்கேன். இந்த வடை கம்பியை வச்சுக்கிட்டு இப்படி நல்லா இப்படி குத்தி விட்டோம்னா இந்த இப்படி வச்சுக்கிட்டு நல்லா அடுப்பில் வச்சு சுட்டுடலாம். இந்த அடுப்பில் சுடும்போது நல்லா இப்படி திருப்பி திருப்பி நல்லா வேக வைக்கணும். எல்லா பக்கமும் ஒரே அளவுக்கு நல்லா கருகிற அளவுக்கு நல்லா சுட்டு எடுத்துருவோம். இந்த அளவுக்கு நல்லா அப்படி கத்திரிக்காய் வந்து நல்லா கருத்து நல்லா சுட்டு வந்துருச்சு. இங்கே பாருங்க, தொலியெல்லாம் நல்லா அப்படி கருத்து நல்லா அப்படி தொடும்போது நல்லா அப்படி சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு சுட்டு எடுத்துடணும். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தொலியெல்லாம் எடுக்கணும். துவையல் அரைக்கிறதுக்கு இந்த ஒரு மசாலா கொஞ்சம் வறுத்து எடுக்கணும், மிளகாய் எல்லாமே. இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து உளுத்தம்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போடுறேன். அது கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். உளுத்தம்பருப்பு இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 12 காஞ்ச மிளகா போடுறேன். இந்த கத்திரிக்காய் எல்லாத்துக்குமே சேர்ந்து ஒரு 12 மிளகா கரெக்டாக இருக்கும். ஒரு 10-12 மிளகா போட்டிருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு 10-15 சின்ன வெங்காயம் அதையும் உள்ளே போட்டுறேன். ஒரு சின்ன பத்தை வந்து ரொம்ப நிறைய தேங்காய் போட வேண்டாம், ஒரு சின்ன பத்தை தான் தேங்காயை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அந்த இது வந்து வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே வதக்கிறதுக்குள்ளே இந்த கத்திரிக்காய் வந்து சுட்ட கத்திரிக்காயில் வந்து இந்த மாதிரி தொலியை வந்து உரித்து எடுத்துடலாம். நல்லா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி உரித்து எடுத்துருவோம் எல்லாத்தையும். கத்திரிக்காயை வந்து நல்லா இப்படி தொலி எல்லாத்தையுமே நல்லா எல்லா பக்கம் உரித்து எடுத்துட்டேன். இதை வந்து அப்படியே கொஞ்சம் தண்ணியில் போட்டு இப்படி நல்லா கழுவி எடுத்துக்கிடுவோம். ஏன்னு கேட்டால் 1-2 தொலி இருந்ததுன்னா அப்படியே கலண்டு வந்துடும். அந்த கருகுன தொலியோடு போட்டிங்கன்னா ரொம்ப கருகுன வாசனை வரும். அதனால் இந்த அளவு கழுவி எடுத்துக்கணும்.
அதை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் இந்த வெங்காயம் எல்லாமே வதங்கிட்டு இருக்கு இல்லையா, இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே இந்த ஒரு கொத்து ஒரு 5-6 செடி இருக்குன்னு வைங்களேன், மல்லியை வந்து இப்படி போட்டுட்டு, மல்லியை வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி நல்லா சூட்டில் ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு இந்த பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு அரைக்கணும். அதுக்கடுத்து இந்த கத்திரிக்காயில் வந்து இந்த மேலே உள்ள காம்பை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுத்துட்டு இதையும் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடுவோம். இதை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இது நல்லாவே ஆறிட்டு இதை வந்து ஆற வச்சுட்டு நான் மிக்சி ஜாரில் அதை ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துட்டு அதை அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதை ஒரு கத்திரிக்காயை போட்டுட்டு சும்மா ஒரு 2 சுற்று சுற்றுனாலே போதும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். நான் இப்போ வந்து இந்த கத்திரிக்காயை வந்து துவையல் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் சுற்றக்கூடாது. அந்த பருப்பு, வெங்காயம், தேங்காய் எல்லாமே நல்லா அரைப்பட்டதுக்கு அப்புறம் கத்திரிக்காயை வதக்கி வச்ச சுட்ட கத்திரிக்காயை தூக்கி போட்டு ஒரு சுற்று சுற்றுனாலே போதும். அந்த அளவுக்கு தான் அரைக்கணும் கத்திரிக்காயை போட்டுட்டு. இப்போ வந்து இதை தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட. இதில் கடுகு உளுந்து சேர்க்குறேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். போட்டுட்டு இப்போ அரைச்சி வச்ச கத்திரிக்காயை துவையில வந்து உள்ளே சேர்த்துடலாம். துவையில வந்து உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் மிக்சி கழுவுன தண்ணியை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதனால் இது கொஞ்சம் நேரம் சூடு ஏறினா போதும். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கத்திரிக்காய் துவையல் அதெல்லாம் கத்திரிக்காய் சட்னின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கத்திரிக்காய் துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சாதத்தோட சூடான ஒரு சாதத்தில் வந்து நல்லெண்ணெயை ஊற்றிக்கிட்டு இந்த துவையலை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு நினைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் துவையலை வந்து நீங்களும் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.